திருநீரில் மறந்திருக்கு தெரியுமா அது தினம் அணிந்தால் புகழிருக்கு புரியுமா கந்தன் திருநீரில் மறந்திருக்கு தெரியுமா அது தினம் அணிந்தால் புகழ் இருக்கு புரியுமா கந்தன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா நேற்று கண்ணி பிறந்தவனின் தெரியும் சுற்றி வந்தல் பல நிற கெற் குறியுமா நெற்றிக்கண்ணு பிறந்தவனை தெரியுமா பவனை சுத்தி வந்தல் பல நிறக்கேற்குரியுமா முருகன் சிறுநீரில் மறந்திருக்கு தெரியுமா அரிவின மணிந்தால் புகழிற்கு புரியுமா கந்தன் திற